ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அவைகளை நாங்கள் மனித ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி. அப்போ ஞானத்தால் எழும்பி வருகிற வார்த்தைகள். பல நேரங்களில் பலர் ஞானம் இல்லாமல் தான், எந்த ஞானமும் இல்லாமல் தான் பேசுகிறாங்க. அதில் மனித ஞானமும் இருக்காது, தேவ ஞானமும் இருக்காது. அவங்க பேசினாலே பிரச்சனை வந்துடும், பேசினாலே தகராறு வந்துடும், குழப்பம் வந்துடும். நான் ஒருவரை குறித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். பெரிய பேராசிரியராக இருந்தவர், பெரிய கொள்கைவாதி, பெரிய படிப்பாளி, அறிவாளி, பேச்சாளர், செயல் வீரர். அவர் ஒரு கட்சியில் இணைந்து வாலிப வயதிலேயே, ஒரு இளம் வயதிலேயே ஒரு பெரிய பதவிக்கு வந்தார். கட்சியிலையும் வந்தார், அரசு அரசாங்கத்திலையும் வந்தார். நான் அவரை ஒரு தடவை தற்செயலாக பார்த்தேன். அப்போ அவர் அரசாங்க பதவியில் இல்லை, கட்சி பதவியில் இருந்தார். தொண்டர்களோடு சர்வசாதாரணமாக ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு பணிவானவர், செயல் வீரர், பழகுகிறவர். அவர் அரசாங்கத்தில் பதவியில் இருந்தார், கட்சியில் பெரிய பதவியில் இருந்தார். ஒரு மேடை பேச்சு பேசும்போது கொஞ்சம் ஞான குறைவாக பேசிட்டார். அது ஒரு பெரிய சர்ச்சை ஆயிட்டு. பெண்களை அவர் அவமதித்து விட்டார் என்று எதிர்கட்சிக்காரர்கள் அதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி அதை அரசு கோர்ட்டுக்கே கொண்டு போயிட்டாங்க. நீதிமன்றத்தில் போய் பெண்ணை பெண்களை அவமதிச்சிட்டாரு, ஒரு மதத்தை அவமதிச்சுட்டு பேசிட்டார் என்று ஒரு வழக்கு போட்டு அதனால் அரசாங்கத்துக்கு தர்ம சங்கடமாகி அவரை அரசாங்க பதவியிலிருந்து எடுக்க வேண்டியதாயிற்று. கட்சி பதவியிலிருந்து முதல்ல எடுத்தாங்க. சர்ச்சையான உடனே கோர்ட்டுக்கு போனதுனால, கோர்ட்டு சில கருத்துக்களை தெரிவித்ததுனால அப்புறம் அரசாங்கத்தின் பதவியிலிருந்து அவரை எடுத்துட்டாங்க. அரசாங்க பதவியும் இல்லை, ரொம்ப சீனியர். இப்போ அவர் ரொம்ப சீனியர். அவர் கட்சியிலையும் சீனியர், அரசாங்கத்திலையும் சீனியர். ஞானம் இல்லாமல் பேசின ஒரு சில வார்த்தைகள் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ இழப்பை கொண்டு வருகிறது. இங்கே அப்படி இல்லை. இங்கே ஞானத்தோடு பேசுகிற வார்த்தை தான். மனித ஞானத்தோடு பேசுகிற வார்த்தை, தேவ ஞானத்தோடு பேசுகிற வார்த்தை, ரெண்டு விதமான வார்த்தை. மனித ஞானத்தோடு பேசுவாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூரில் நடந்த பலாத்கார நிகழ்விலே சம்பந்தப்பட்ட மூன்று பேரை சுட்டு பிடிப்பது பிடித்ததை குறித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, கோயம்புத்தூர் போலீஸ் ஆணையாளர் உடைய பேட்டியை நான் பார்த்தேன். ரொம்ப ஞானத்தோட அவர் பதில் சொன்னார். ரொம்ப கூலாக அமைதலாக ரொம்ப ஞானத்தோட பதில் பேசினார். பத்திரிகையாளர்கள் மடக்கி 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 கேள்வி கேட்குறாங்க. அந்த பலாத்காரம் பண்ணப்பட்ட பெண்ணை பற்றி பேசுகிறாங்க. அவங்க ஏன் அந்த நேரத்தில் அந்த காட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க உண்மையிலே நண்பர்கள் தானா, இல்லை வேற என்னமுமா? அது அவர் சொல்கிறாரு. ரொம்ப ஞானமாக பேசுகிறாரு. சட்டப்படி அது அவங்க செஞ்சது தவறு இல்லை, அதுக்கு மேலே அதுக்குள்ளே நான் போகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்கிறாரு, நான் அரசியல் பேசக்கூடாது, நான் போலீஸ், நாங்கள் என்ன செஞ்சோம் அதை தான் சொல்ல முடியும். ரொம்ப அந்த குற்றவாளிகளை கூட மரியாதையாக பேசினார். சுட் சுடப்பட்ட குற்றவாளிகளை கூட மரியாதையாக பேசினார். அப்படி சில கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்குறாங்க, மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப ஞானமாக ஞானமான ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். ஏன்னா எவ்வளோ பெரிய அதிகாரிகளும் ஒரு வார்த்தை விட்டுருவாங்க, அரசியல்வாதிகளும் சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. அவ்வளோ ஞானமாய் கொடுக்கப்பட்டது. இது மனித ஞானத்தோடு பேசுகிற வார்த்தைகள், தேவ ஞானத்தோடு பேசுகிற வார்த்தைகள். இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஞானம் இல்லாமல் பேசுகிற வார்த்தைகள் அநேகர் அநேக முறை அதான் பேசுகிறாங்க, அது நமக்கு தெரியும். ஞானத்தோடு பேசுகிற வார்த்தைகள் சிலர் சில முறை தான் பேசுகிறார்கள். அப்போ அது மனித ஞானமா தேவ ஞானமா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு உதாரணம் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் வசனம் முப்பதாம் வசனம். Jesus அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் இல்லை, கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் பரலோகத்திலே தேவதூதரை போல் இருப்பார்கள். இப்போ வந்து சதுசேயர் அவங்க பெரிய வேத அறிஞர்கள், பெரிய படிப்பாளிகள், அந்த சில இருக்கிறவர்கள். சதுசேயர் வந்து இயேசுகிட்ட ஒரு குறுக்கு கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தன் குழந்தை இல்லாமல் இறந்து போயிட்டா அவனுடைய மனைவியை அவனுடைய சகோதரன் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு மோசே கட்டளையிட்டு இருக்கிறாரு. ஒருத்தன் குழந்தை இல்லாமல் இறந்துட்டான், அவனுடைய தம்பி அந்த விதவையை கல்யாணம் பண்ணி அவனுக்கும் குழந்தை இல்லாமல் இறந்துட்டான். இந்த மாதிரி ஏழு கல்யாணம், ஏழு சகோதரர்கள் ஏழு பேருமே கல்யாணம் பண்ணி ஏழு பேருமே குழந்தை இல்லாமல் இறந்துட்டாங்க. கடைசியில் அந்த அம்மாவை இறந்து போச்சு. உயிர்த்தெழுதலில் அவள், அந்த பெண் யாருக்கு மனைவியாக இருப்பாள்? நான் ஏழு பேரையும் கல்யாணம் பண்ணியிருந்தா ஏழு பேருக்கும் குழந்தை இல்லை, அப்போ யாருக்கு மனைவியாக இருப்பாள்? எவ்வளோ ஞானமாக கேட்குறாங்க. இதான் மனித ஞானம். இப்படி மோசே அப்படி ஏழு பேரை கல்யாணம் பண்ண சொல்லி சொல்லலை. ஆனால் மோசே சொன்னது நம்ம ஊரில் தலைகீழ நடக்கும். மனைவி இறந்து போச்சா மனைவியினுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணுறது அதிகமாக போன தலைமுறையில் அது அதிகமாக நடந்துச்சு. அது அது பொதுவாக நடக்கிறது உண்டு. அங்கே அது மோசே கொடுத்த கட்டளை வேறு மாதிரி, பெண்களுக்கு சாதகமான ஒரு கட்டளை, ஆகின விதவைகளை ஆதரிக்கிற கட்டளை. அப்படி ஒரு ஏழு பேரும் சாக மாட்டாங்க. ஏழு பேருக்குமே குழந்தை இல்லாமல் இருக்க வாய்ப்பு கிட்டத்தட்ட கிடையாது. யாராவது ஏழு கல்யாணம் பண்ணுவாங்களா? ஆனால் அது ஒரு ஒரு லாஜிக்காக கேட்கறது, மனித ஞானத்தில் கேட்கறது, ஒருத்தரை மடக்கிறதுக்காக. இதான் மனித ஞானத்தில் பேசுகிற வார்த்தை. ஆண்டவர் என்ன சொன்னார்? உங்களுக்கு வேத வாக்கியங்களும் தெரியல, தேவனுடைய வல்லமையும் ரெண்டும் தெரியல. ரெண்டுமே தெரியணும். அப்போ தான் மனிதன் தேவ ஞானம் வேலை செய்யும். வேத வசனமும் தெரியணும், தேவனுடைய வல்லமையும் தெரியணும். இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம், அது வேத வசனம் சொல்லுது. ஆனால் அதிலிருந்து நம்மை விடுவிக்க ஆண்டவருடைய வல்லமை போதுமானது. அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு ஆண்டவருடைய வல்லமை போதுமானது. அது தேவனுடைய வல்லமை. ரெண்டும் தெரிஞ்சாதான் தேவ ஞானத்தோடு பேச முடியும். இப்போ இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம்ன்ற வசனம் தெரியலன்னா நீ அதை செய்யலாம் அப்படின்னு தப்பாக பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை வசனம் மட்டும்தான் தெரியுது, இது பாவம் இது பாவம், அந்த பாவத்திலிருந்து விடுவிக்க பரிசுத்தப்படுத்த கர்த்தருக்கு வல்லமை உண்டு என்பது தெரியவில்லை என்றால் இது பாவம் அது பாவம் இது பாவம்னு எப்போ பார்த்தாலும் குற்றம் சாட்டுகிற ஒரு காரியமே செய்வது போல் ஆகிவிடும். அதுவும் தேவ ஞானம் இல்லாமல் போயிடும். அது வெறும் குற்றச்சாட்டாக போயிடும், குறை சொல்கிறதா போயிடும். கண்டித்து உணர்த்துதல் அப்படின்றது தேவ வல்லமையோடு சேர்ந்து வருவது. இப்போ அதைத்தான் முப்பத்தி மூணு சொல்கிறது, ஜனங்கள் அதை கேட்டு அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். முப்பத்தி நாலு சொல்கிறது, அவர் சதுசேயரை வாயடைத்தார். இதை கேட்ட ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க, குறுக்கு கேள்வி கேட்டவர்கள் வாயடைத்து போனார்கள். இது தேவ ஞானம். தேவ ஞானத்தில் வேத வசனமும் இருக்கும், தேவனுடைய வல்லமையை குறித்த அறிவும் இருக்கும். மனித ஞானத்தில் வேத வசனம் அங்கே இருக்காது, தேவ வல்லமையை குறித்த அறிவு அங்கே இருக்காது. இப்படி ஆயிட்டா என்ன செய்வீங்க? அப்படி ஆகலைன்னா என்ன செய்வீங்க? கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தருடைய கர்த்தர் வல்லமை உள்ளவர், அவர் பார்த்து கொள்வார். அதனால ஞானத்தோடு பேசுவது என்றால் மனித ஞானத்தோடு பேசுவது மட்டும் அல்ல, தேவ ஞானத்தோடு பேசுவோம். ஆண்டவருடைய வல்லமையை அறிந்தவர்களாக பேசுவோம், வசனங்களை அறிந்தவர்களாக பேசுவோம். ஆமென்.